Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் ப்ரோட்டீன் ரிச், அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நாம் சுரக்காய் ஆட் பண்ணுறோம். அதை வந்து துருவி ஆட் பண்ணுறதுனால அந்த காய் உள்ளே இருக்கிறதே தெரியாது, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுரைக்காய் அடை. ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இது ஈக்குவல் குவான்டிட்டியில் இருந்தால் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஒரு 4-5 கழுவி கழுவி ஒரு 5 to 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. 4 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 4 மிளகா, இது காந்தாரி மிளகா, ரொம்பவே காரமாக இருக்கும், அதான் 4 சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, 10 பல் பூண்டு, இது நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது ரெண்டுமே ஆப்ஷனல், உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இதை இப்போது ஓரளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம ஆல்ரெடி 6 மணி நேரம் ஊற வச்சுருக்க இந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இப்போ நான் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இதை நான் இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். மாவு அரைக்கும்போது கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இப்போது சொரக்காயோட தோலெல்லாம் நீக்கிட்டு அதை நல்லா துருவி எடுத்துக்கலாம். துருவும் போது கட்டிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க, ஏன்னா இது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. காய் இருக்குன்னு தெரிஞ்சால் அவங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் கட்டிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போது அரைச்ச அந்த மாவில் துருவி வச்ச காய், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கொத்தமல்லி எக்ஸஸாக ஆட் பண்ணால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அடை ஊற்றும் போது மாவு பெரட்டிக்கிட்டு பெரட்டிக்கிட்டு வரும். இது நீங்கள் தவாவை விட இந்த மாதிரி தோசைக்கல்லில் ஊற்றி எடுக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தவாவில் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு ஊற்றினாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தோசைக்கல்லில் ஊற்றி கொஞ்சம் நிறையவே எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி நான் சொல்கிறேன்னா, எங்கள் வீட்லேயும் 2 குட்டீஸ் விரும்பி சாப்பிட்டாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடை ஊற்றும்போது ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே இருக்கட்டும், ஹையில் இருந்தால் சீக்கிரமாக கருகிரும். இந்த அடைக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. வேணும் அப்படின்னா தேங்காய் சட்னி வச்சுக்கலாம்.
அவியல் ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.